அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு எல்லாரும் காலையில் அதிகாலையில் எழுந்திருச்சு எல்லாரும் வீட்டில் கங்கா ஸ்நானம் பண்ணணும். கங்கா ஸ்நானம்னா என்னன்னு பார்க்குறீங்களா? நம்ம வெந்நி போடுறதுக்குள்ள பானையை துலக்கி அதுக்கு அழகாக பொட்டு வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும். அடுத்து ஒரு செம்பில் கங்கா ஜலத்தை ஊற்றிக்கணும். கங்கா ஜலம் காசிக்கு போனால் எடுத்துகிட்டு வரலாம். இப்போ எல்லா பூஜா ஸ்டோர்லேயும் கிடைக்குது. அதை வாங்கி செம்பில் ஊற்றி வச்சுக்கோங்க. குளிக்கிறப்ப எடுத்துக்கங்க. அடுத்து நல்லெண்ணெய், சீயக்காய் தூள், பெண்களுக்கு மஞ்சள் பொடி, இதெல்லாம் எடுத்து ரெடியாக ஒரு தாம்பாளத்தில் வச்சு அடுப்படி மேடையில் தொடச்சிட்டு கோலம் போடணும். கோலம் போட்டு கோலத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வச்சுட்டு இந்த கங்கா ஸ்நானத்துக்குரிய பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு வீட்டில் தீபாராதனை காமிச்சிட்டு மொதல் பெண்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் குளிக்கணும். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு கேட்டுக்கணும். இதுதான் நம்முடைய பாரம்பரிய வழக்கம். அதிகாலை தீபாவளி பண்டிகையின் கொண்டாட்டம் இது. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.